அண்மைச் செய்தி. பீகார் இறுதிக்கட்ட தேர்தலில் பிற்பகல் மூன்று மணி நிலவரப்படி அறுபது புள்ளி நான்கு பூஜ்ஜிய சதவீத வாக்குகள் பதிவாகியிருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவில் மூன்று மணி நிலவரப்படி அறுபது புள்ளி நான்கு பூஜ்ஜிய சதவிகித வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பதற்றமான தொகுதியாக கருதப்படும் ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளில் மட்டும் குறைந்த அளவிலான வாக்குப்பதிவு நடைபெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் பிற்பகல் மூன்று மணி நிலவரப்படி அறுபது புள்ளி நான்கு பூஜ்ஜிய சதவீத வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், இது பற்றிய விவரம்.
பீகார்ல இன்று இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வரக்கூடிய நிலையில இன்னும் சில மணி நேரங்கள்ல இந்த வாக்குப்பதிவு நிறைவு பெற இருக்கிறது. இந்த நிலையில ஒவ்வொரு இரண்டு மணி நேரங்களுக்கு ஒரு முறை இந்திய தேர்தல் ஆணையம் வாக்கு சதவீத நிலவரங்களை வெளியிட்டு வரும் நிலையில் மூன்று மணி நிலவரப்படி பீகார்ல அறுபது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. பீகாருடைய தேர்தல் வரலாற்றிலேயே இப்படி அதிக வாக்கு சதவீதங்கள் பதிவாகி வரக்கூடியது நடப்பு சட்டமன்ற தேர்தல் தான் என தேர்தல் அதிகாரிகளே கூறியிருந்தார்கள். முதற்கட்ட வாக்குப்பதிவு, அதாவது கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற பீகாரினுடைய நூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவுல அறுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் வாக்கு பதிவாகி இருக்கிறது. இதுல இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நூத்தி இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்று வரக்கூடிய நிலையில மூன்று மணி நிலவரப்படியே அறுபது புள்ளி நாலு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் என்பது பதிவாகி இருக்கிறது. இதுல ஆறு மணி வரைக்கும் இன்னும் வாக்குப்பதிவு என்பது நடைபெறப் போகிறது. இன்னும் மூன்று மணி நேரங்கள் இருக்கிறது. இந்த மூன்று மணி நேரங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அறுபத்தி ஐந்திலிருந்து எழுபது சதவீதங்கள் வரை வாக்குகள் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் கூட செயின்பூர், கோவிந்த்பூர், ரஜௌலி, சிக்கந்திரா, ஷக்காய் உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஆயிரத்தி இருநூத்தி இரண்டு வாக்குச்சாவடி மையங்கள்ல மட்டும் பாதுகாப்பு காரணங்களுக்காக இன்று மாலை ஐந்து மணியோடு இந்த வாக்குப்பதிவு முடித்துக் கொள்ளப்பட இருக்கிறது. எனவே இரண்டு கட்ட சட்டமன்ற தேர்தலிலும் பீகார் மாநிலத்துல பீகார் தேர்தல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இந்த வாக்கு சதவீதங்கள் என்பது பதிவாகி இருக்கிறது. வரக்கூடிய பதினான்காம் தேதி இந்த வாக்குகள் எண்ணப்பட இருக்கக்கூடிய நிலையில இந்த வாக்கு சதவீதம் கணிசமாக தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருப்பது இந்த வாக்கு எண்ணிக்கை மற்றும் முடிவுகள் மீதான எதிர்பார்ப்பை அதிகரிக்க செய்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.